ஆவி பறக்க பறக்க பார்த்தீங்கன்னா சுட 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 கார கொழுக்கட்டை.
Super super. எண்ணெயிலேயே வதக்கும் மாவு.
வணக்கம் மக்களே, welcome to Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம பாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக சுட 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 கொழுக்கட்டை, அரிசி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி செய்கிறாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம பாட்டி வீட்டில் செய்கிறாங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய பேருக்கு வீடியோஸில் பிடிக்கும். ஓகே வாங்க, இப்போ நம்ம ஈவினிங் டைம் கரெக்டாக மணி இப்போ ஒரு 6 மணிக்கு பக்கத்தில் ஆயிருக்கும். இந்த டைமில் நம்ம பாட்டி சுட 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 நல்லா காரமாக செய்கிறாங்க கொழுக்கட்டை. ஓகே, வளவளன்னு பேசாமல் நீட்டாக போய் நம்ம வீடியோ பார்த்தலாம். இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. கார கொழுக்கட்டை தான், சட்னி எதுவுமே தேவையில்லையாமா. அந்த கொழுக்கட்டையே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. கார கொழுக்கட்டைக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறத நம்ம பாட்டி ஒன் பை ஒன்னாக சொல்லுவாங்க.
வரமிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், அப்புறம் பெருங்காயத்தூள் செய்யும்போது போட்டுக்கலாம்.
வரமிளகா,
அரிசி அரைப்படி ஊற வச்சிருக்கிறேன். அரிசி அரைப்படி 2.5 மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சிருக்கிறேன். அரிசி ஆட்டிட்டு அப்புறம் மறுபடியும் வெங்காயம், பச்சை மிளகாய், 2 கருவேப்பிலை, மல்லித்தழையெல்லாம் கிள்ளி போட்டு எண்ணெய் கடுகு போட்டு தாளித்து வணக்கி இதை பிடிச்சி வைக்கணும். நல்லா இருக்கும்.
ஓகே.
நல்லா இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே குழந்தை செஞ்சு வச்சு குழந்தைங்க வந்தோடனே சாப்பிடுவாங்க. நைட்டு டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும்.
சட்னி எதுவுமே தேவையில்லையா பாட்டி?
எதுவுமே தேவையில்லை. அது தேங்காய் சருவி போட்டு அதுலேயே மென்று சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அரிசி வந்து நயமாக ஆட்டக்கூடாது.
ஓகே
உருணை உருணி அந்த ரவை பதத்துல தான் இருக்கணும்.
ஓகே, நீங்கள் ஆட்டுங்க அப்படியே வந்து மக்களுக்கு அப்படியே இதில் காமிச்சலாம் வீடியோவில்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பாட்டி வந்து அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு ஆட் பண்ணுறாங்க. அதுக்கு எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா மிளகு,
ஜீரகம், கருவேப்பிலை தழை,
ஜீரகம், மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, இந்த 3 பொருட்களையும் போடுறாங்க.
கருவேப்பிலை தழை.
நெக்ஸ்ட் அரிசி. பட் இது எவ்வளோ நேரம் ஊற வச்சிருந்தீங்க?
இது 2.5 மணி நேரம் ஊறியாச்சு.
என்ன அரிசி இது?
புழுங்கரிசி.
ஓகே, நம்ம நார்மலாக நம்ம சாப்பிட்ற அரிசியை பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து ஊற வச்சிருக்காங்க.
ஆமாம், சாப்பாட்டு அரிசி.
இது அப்படியே வந்து மிக்சி ஜார்லேயே போட்டு அரைக்கலாம். இப்போ கம்மி குவான்டிட்டி இருக்கிறனால மிக்சி ஜாரில் போடுறாங்க. இன்னும் நிறையா வச்சுருந்தா ஆட்டாங்கல்ல, கிரைண்டர் அந்த மாதிரி இதில் வேணால் போட்டுக்கலாம்.
கிரைண்டர் கிரைண்டரில் போடணும்.
ஓகே, சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூப்பராக வச்சாச்சு.
நயமாக இருக்கக்கூடாது. இப்போ ரவை பதத்தில் இருக்கணும். பாரு, கையில் பாருங்க, ரவை மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எப்படி கேமராவில் தெரியுது? ஓகே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஓகே, ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அது வேறு மாதிரி போயிடும்.
கெட்டியாக களிக்கொட்டையாட்டு இருக்கும். ரவை மாதிரி இது சாப்பிட்றதுக்கு சூப்பர், பொது பொதுன்னு இருக்கும்.
நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், கலரே பாருங்க சூப்பராக இருக்குது. அதை விட ஸ்மெல்லு வேற லெவலில் இருக்குது. ஓகே, அப்படியே வந்து இதையும்
இதில் வரமிளகாயெல்லாம் அதில் போட்டு அரைச்சாச்சு. இது இப்போ தனியாக கொஞ்சம் அரிசி வச்சு அதை அரைச்சி உள்ளேயே கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி உப்பு போடலையா?
உப்பு போடணும். உப்பு தேவைக்களவா, கல் உப்பு தேவைக்களவா.
கல் உப்பு போடுங்க போடுங்க.
ஓகே, கல் உப்பு போட்டாச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு உப்பு நம்மளுக்கு தேவைப்படும்னு ஒரு அளவு இருக்கும், அதில் வந்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது வந்து கொஞ்சம் அரிசி போட்டு அந்த மிளகாய் அதெல்லாமே போட்டு அரைச்சிருக்காங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அரிசி எல்லாமே அரைச்சி இது கூட மிக்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி கொழுக்கட்டைக்கு சூப்பராக வந்து மாவு எல்லாமே அரைச்சி முடிச்சுட்டாங்க. அந்த சேர்ந்த மாவு
சென்டரில் இருக்கிறது வெறும் மாவு, அரிசி மாவு. ஓரத்தில் இருக்கிறது வரமிளகாய், சீரகம், கருவேப்பிலை தழை போட்ட மாவு.
அதான் மிக்ஸ் பண்ணோம்.
இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும்.
அதான் வந்து உங்களுக்கு தனியாக டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை, வேற நம்ம எதுவும் போடவும் இல்லை. ஓகே பாட்டி, இப்போ இந்த மாவை இப்பயே அரைச்சிக்கலாமா இல்லை லேட் ஆகணுமா கொஞ்ச நேரம்?
அரைச்சி உடனே கூட செய்யலாம், இல்லை கொஞ்சம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு வேற வேலையெல்லாம் பார்த்துட்டும் செய்யலாம்.
இல்லை பேசிக்காக இப்போ நான் அரைச்சனையுமே செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எப்பவுமே செய்கிறேன்.
ஓகே, நம்ம பாட்டி இப்போ அடுத்த நிமிஷமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுப்பு பற்ற வைக்கிறேன்.
அடுப்பை பற்ற வச்சாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன ஒரு தாளிக்கிற ப்ராசஸ் இருக்குது. அதை மட்டும் நம்ம பாட்டி பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை வந்து நம்ம அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். அதுக்கு என்னென்ன போடுறாங்க அப்படிங்கிறது அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் பாருங்க, எப்பவுமே கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவோம். கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றுறேன்.
ரீஃபரண்ட் ஆயில் ஓகே ஊற்றியாச்சு. பட் இது வேற கடல் எண்ணெய், வேற என்னென்ன எண்ணெய்களில் வந்து இதெல்லாம்.
எல்லாமே
ஓகே
எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. இந்த கடுகு போடுறேன்.
போடுங்க போடுங்க. கடுகு கடுகு பாருங்க நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல கடலை பருப்பு போடுங்க போடுங்க.
கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு,
கடலை பருப்பு, கடுகு இதெல்லாம் போட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா எல்லா டிஷ்ஷுமே சூப்பராயிரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன போடுறோம்?
உளுந்து பருப்பு நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் வாய்க்கு.
போடுங்க போடுங்க. சாப்பிடும்போது அப்படியே வந்து நல்லா மெல்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆஹா, இந்த கடலை பருப்பு, உளுந்த பருப்பு, கடுகு இந்த மூணையும் போட்டோம்னா தான் வந்து அந்த ஸ்மெல்லே பாருங்களே வேற மாதிரி வருது. எத்தனை வெங்காயம், கருவேப்பிலை தழை நெக்ஸ்ட் போடுறாங்க நம்ம பாட்டி.
கருவேப்பிலை, பச்சை மிளகா போடலாம்ப்பா.
ஆ
பச்சை மிளகா போட்டால் குழந்தைங்க சாப்பிட்டா வாயில கடிச்சிட்டா குழந்தைங்க சாப்பிடாது, அதுக்கப்புறம் சாப்பிடவே மாட்டாங்க.
ஓகே, அதனால
அதனால பச்சை மிளகா போடாம வர மிளகா போட்டு அரைச்சிடுறது.
அரைச்சிட்டோம். அதனால வந்து ரிலாக்ஸாக நம்ம அப்படியே ஃபுல்லாக சாப்பிடலாம். எதையுமே நம்ம போட தேவையில்லை. மிளகானா மிளகாவை எடுத்து வைக்கணும், அப்புறம் பச்சை மிளகாலாம் எடுத்து வைக்கணும்.
ஆமாம்,
இது இருந்தால் பாருங்க அரைச்சாச்சு நீட்டாக. வெங்காயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக மென்று சூப்பராக சாப்பிடலாம். ஓகே, இது ஒரு அருமையான ஒரு டிஷ். சூப்பர் சூப்பர். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா நம்ம பாட்டி வந்து மிக்ஸ் பண்ணட்டும். ஓகே, இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா எண்ணெயில் பாருங்க பொரிஞ்சிட்டு இருக்குது வெங்காயம் எல்லாமே. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ரெண்டு மாவையும் நல்லா மிக்சிங்கை போட்டு விட்டு எடுத்து அடுத்து என்ன பண்ணி பண்ணணும்?
உள்ள போடணும், உள்ள ஊற்றணும்.
ஓகே,
உள்ள ஊற்றி நல்லா கெட்டியாக வணக்கணும், எண்ணெயிலேயே வதங்கணும் மாவு.
வாவ், பாருங்க வேற லெவல்ல இருக்கு. இந்த சாட்டு பாருங்க செம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு. பாருங்க சைட்ல சுத்தியும் அந்த எண்ணெய் அப்படியே பொரிஞ்சிட்டு இருக்கு. நடுவுல மட்டும் மாவு பாருங்களேன் வேற லெவல்ல இருக்குங்க.
நல்லா வணங்கணுங்க. மாவு உள்ளே கொட்டி நல்லா வணங்கணும். வணங்கும்போது பெருங்காயத்தூள்.
ஓகே, டைஜஷன் நம்ம என்ன சாப்பிட்டாலும் வந்து நல்லா ஜீரணமாகறதுக்காக, மனத்துக்காகவும் நம்ம உடல் ஹெல்த்திக்காகவும் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஜீரணமாகவும் டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். தப்பா போட்டு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம ஊற்றும் போது எந்த அளவுக்கு மாவு இருந்திருக்கும், அதாவது நல்லா கொல கொல கொலன்னு இருந்தது. இப்போ பாருங்க, அந்த எண்ணெயில் அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பாருங்க எப்படி எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. இந்த பதத்துல தான் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உருண்டை பிடிச்சி நல்லா அப்படியே வைக்கும் போது சூப்பராக வந்து கொழுக்கட்டை வருமாமா. அப்புறம் எண்ணெயில நல்லா இதாக இருக்குல்ல, அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும் மெயினாக. அப்போ இல்லைன்னா அப்புறம் கறி போயிடும். அதனால வந்து நல்லா அப்படி வந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். ஓகே, நம்ம பாட்டி மிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி இந்த அளவுக்கு அவுட்புட் வந்து நம்ம மாவை கொண்டு வந்துட்டாங்க. ஃபைனல் டச்சப் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லுக்காக மல்லித்தலை,
மில்க்கு ஸ்டேட் டேஸ்ட்டுக்கு
ஸ்மெல்லுக்கு டேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பரான.
மல்லித்தழை
ஓகே, எல்லா உணவுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மல்லித்தலை போட்டால் வந்து அதோட பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங். ஓகே, இதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து சூடு ஆறட்டும். டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் பிடிச்சி நல்லா ஆவியில் வந்து வேக வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அப்படியே இங்கே ட்ராவலிங் பண்ணி வந்தோம்னா நம்ம பாட்டி அழகாக கொலக்கட்டை மாதிரி ஷேப் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இங்கே பாருங்க, அழகாக அப்படியே சூப்பராக சாஃப்டாக வருது. சிலது கொல கொலன்னு போயிடும், சிலது பிடிக்கிறதுக்கே கெட்டியாக இருக்கும். பட் நம்ம பாட்டி பிடிக்கிறத பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேர்த்துக்கு. பாருங்க, அழகாக எடுக்கிறாங்க, அவ்வளோதான், சூப்பராக பிடிக்கிறாங்க பாருங்க.
எடுத்து ஒரே நம்பர்.
ஓகே, இனிப்பு கொலக்கட்டைக்கு தான் அந்த மோல்டு வச்சிருப்பாங்களா பாட்டி, அந்த உள்ள மாதிரி வச்சு.
ஆமாம், அது இனிப்பு கொழுக்கட்டை. இது காரத்துக்கு இதுதான் மெத்தேடு.
ஓகே, அப்போ இன்னைக்கு கொலக்கட்டை தான் ஒரு புடி. இன்னைக்கு ஒரு புடி பாருங்க, பார்க்கறக்கே செம்மையா இருக்கு. வைக்கிறாங்க அப்படியே பாருங்களேன், அப்படியே உள்ள பார்க்கறதுக்கு அப்படியே அந்த கடலை பருப்பு, அப்புறம் அந்த வெங்காயம் எல்லாமே வேற லெவலில் இருக்கு. ஓகே, நம்ம பாட்டி பிடிச்ச எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஒன் பை ஒன்னா அப்படி இட்லி பாத்திரத்தில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இது கரெக்டாக எவ்வளோ நேரம் பற்றி வேகணும்?
5 நிமிஷம்.
கரெக்டாக 5 நிமிஷத்தில்.
ஆல்ரெடி மாவு இந்த வணக்கிறதுலேயே நல்லா வெந்துடும். அப்புறம் இப்போ சூடாகவும் இருக்குதா, அதனால அடுப்பில் வச்சு 5 நிமிஷம் இருந்தால் வெந்துடும்.
ஓகே, கரெக்டாக 5 நிமிஷத்தில் வெந்துருமாமா. இப்போ ஓகே, இப்போ ஒரே ஒரு அடசல், ஒரு அடசல்ல எத்தனை வைக்கணும் வந்துடும்?
சூப்பரான கொழுக்கட்டை. அது நம்ம தட்டு எவ்வளோ பிடிக்குதோ அதை பொறுத்து வைக்கலாம்.
மாப்பிள்ளை பாட்டி கொலக்கட்டை செஞ்சிருக்காங்க, சாப்பிடலாமா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லா சுட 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 ஆவி பறக்க வேற லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மீட் பண்ணுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு 6-7 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த சூப்பரான சாப்பிட்ட பாருங்க. வாவ், இங்கே பாருங்க, சும்மா வேற லெவலில் வந்துருக்கு. ஓகே, அப்படியே பாருங்க, நம்ம பாட்டி ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து போடுறாங்க. அவங்க பாருங்க, செம்மையா இருக்கு. சூடா நல்லா ஆவி பறக்க பறக்க, ஆவி பறக்க பறக்க பார்த்தீங்கன்னா சுட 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 கார கொழுக்கட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, அப்படியே உள்ள ரெண்டாவது அடசல், ரெண்டாவது தட்டு. ஓகே, ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி சும்மா சுட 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 எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஓகே, இருங்க, டெஸ்டிங் பண்ணிடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி அதை எடுக்கட்டும், அதையே மொத்தமாக எடுத்துட்டு அப்படியே தமிழ் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துட்டு டெஸ்டிங்கை போட்டுற வேண்டியதான். பொறுமையாக பொறுமையாக போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி ரெண்டாவது தட்டு அப்படியே ஊத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அப்படியே வந்து நம்ம டெஸ்டிங் பண்ணிடலாம். ஓகே, நம்ம இப்போ ரெண்டு தட்டு போட்டதுக்கே பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு தட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு, கொஞ்சம் இருக்குது. ஓகே, வாங்க இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓகே, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நல்லா வந்து வெந்திருக்கு. இருங்க, உள்ள ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் அப்படி எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படிங்கிறத. இங்கே பாருங்க, செம சாஃப்ட்னஸ், நல்லா வெந்திருக்கு சூப்பராக. அதே மாதிரி கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப கொல கொலனும் இல்லை. பார்த்தா உங்களுக்கு பார்த்தாலுமே நல்லாவே தெரிஞ்சிடும். செம்ம சாஃப்ட்னஸாக இருக்குது. ஓகே, ட்ரை பண்ணிடுவோமா? காரம், அந்த உப்பு, மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கடலைப்பருப்பு பர்ஃபார்மன்ஸ் தான் வேற லெவல். அப்படியே பாருங்க, நல்லா மென்ற நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கு. இது அப்படியே சாஃப்டாக இருக்குது, சரியான டேஸ்ட்டுங்க. ஆனியன் வேறையா நல்லா தூக்கலாக போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நம்ம வந்து ரிவ்யூ பண்ணிட்டோம். உண்மையாகவே அல்டிமேட்டு. அப்படியே நம்ம பாட்டி ரிவ்யூ பண்ணுறாங்க. எப்படி இருக்கு பாட்டி
சூப்பராக இருக்கு.
நீங்கள் செஞ்சது?
சூப்பராக இருக்கு.
எனக்கு உண்மையாக வேற லெவலில் பிடிச்சிருக்கு. டேஸ்ட் அல்டிமேட் தானே?
Super super.
நல்லா இந்த சாஃப்ட்னஸ் அது எல்லாமே நல்லா வந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அரிசி ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த பொறு பொறுன்னு ஆட்டணும்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம மென்று சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்குது. ஓகே, ரொம்ப நைஸாக ஆட்டணும்னா அது வேறு மாதிரி டேஸ்ட் வரும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் உண்மையாகவே டேஸ்ட் அல்டிமேட்னா அல்டிமேட் தான்.
மறக்காம பார்த்தீங்கன்னா நீங்களும் நிறைய பேர் நீங்கள் வீட்டில் செஞ்சுருப்பீங்க. ஓகே, நிறைய பேர் செய்யாதவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேமிலி கிட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ஸ்நாக்ஸாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு நல்லா அரிசியில் செஞ்ச பொருட்கள் தான். அதனால் வந்து ஹெல்த்தியும் கூட சூப்பருங்க. ஒரு 7-8 சாப்பிட்லாம். சாப்பிட்டோம்னாலே ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகும், நைட்டு டின்னருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வயிறு நல்லா நம்பும்.
ஒரு அஞ்சாறு சாப்பிட்டு டீ சாப்பிட்டோம்னா கப்புன்னு இருக்கும்.
ஸ்நாக்ஸ் கரெக்டாக நம்ம சாப்பிட்ற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி 6 மணி இது ஸ்நாக்ஸ் டைமு. இப்போ 7 மணிக்கிற டைமில் சூப்பர் தான். நைட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஓகே தான்.